ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. Cartoon சேனலில் வீடியோ போட்டு ஆறு நாள் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, கோயில் கூடன்னு ஆல்ரெடி உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஒரு சில பேர் அந்த இன்ஃபார்ம் பண்ண வீடியோஸை பார்க்காமலே கமெண்ட்டில் வந்து இன்னும் வீடியோ போடல, சேனலை இழுத்து மூடுங்க அப்படி இப்படின்னு ஒரே திட்டு. ஓ, இப்படி தான் ஒரு ரெண்டு நாள் போடுவீங்க, மூணாவது நாள் காணாமல் போயிடுவீங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக எல்லாம் திட்டிகிட்டே இருந்தீங்க. காரணம் எல்லோரும் வீடியோ பிடிச்சி போய் தான் என்னைய தேடி தான் நீங்கள் திட்டுறீங்கன்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் என்னோட நிலமையும் நான் சொல்லியிருக்கேன். சொல் சொன்னதை நீங்கள் கவனிக்காமலே என்னைய திட்டுறீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல மக்களே. ஊரில் கோயில் கூட நடந்துட்டு இருந்துச்சு ஒரு வாரம். அது அப்பயுமே நான் ஒரு லாஸ்ட்டாக ஒரு த்ரீ டேஸ் தான் வேணா போட முடியாமல் ஆகும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தோன்னா அப்புறம் பாப்பாவுக்கு அது கோயில் கூட எப்போ ஜம்ப் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த இதில் பாப்பா ஜம்ப் பண்ணதில் குடலேத்தம் பிடிச்சிக்கிச்சு. அதில் ஆளுக்கு நல்லா லூஸ் மோஷன், வாமிட்டிங், ஃபீவர் எல்லாமே வந்துருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போய் எடுத்து சரி பண்ணி அப்புறம் தான் அன்னைக்கு மண்டே தான் ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஒரு சில வீடியோஸ் தான் நான் கோயில் கொடையோடு எடுத்தேன். எடுத்த வீடியோஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக போட்டிருக்கேன். கோயில் கொடைக்கு எங்கள் வீட்டுக்காரங்க புதன்கிழமை, அதாவது ஒம்பதாம் திருவிழா பத்தாம் திருவிழாக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு கோயில் கொடைக்கு வந்தாங்க. விடிய காலமே வந்துட்டாங்க. வந்ததும் கால் பண்ணாங்க. கால் பண்ணாதான் வெளியில் வந்து கேட்டை திறந்து விட்டேன். எப்பயும் அவங்க நாங்கள் சேர்ந்து வரும்போது அம்மாவுக்கு கால் பண்ணுவாங்க. இப்போ அம்மா தூங்குவாங்க அப்படின்றதுனால எங் எனக்கு மேலே நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணதான் நான் வந்து கதவை திறந்து விட்டேன். வந்தாங்க வீட்டுக்கு. வந்ததும் பாப்பா பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு சாக்லேட்டு, ஆல்மண்ட்டு, அப்புறம் ஷூ எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்ததும் பிள்ளை ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா. அந்த ஷூவை இப்போ வரைக்கும் கலத்தணுன்னா அவ்வளோ கஷ்டம் அவளுக்கு. அந்தளவுக்கு பிடிச்சி போச்சா என்னமோ தெரில. எங்கே போனாலும் ஷூ, வீட்டுக்குள்ளேயும் ஷூ தான். அந்தளவுக்கு போட்டுகிட்டே திரிஞ்சா. அப்புறம் எனக்கு என்னமோ கிஃப்ட்டு பர்த்டேக்கு வாங்கி வச்சுருந்தாங்க. அதை பாரு, இது அம்மாவுக்கு வாங்கினேன் நல்லா இருக்கா அப்படின்னு அவங்க பொண்ணுகிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. ஐ வாட்சி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி அவள் எடுத்து தந்தா. பார்த்தேன். ப்ரேஸ்லெட்டு, வாட்சி, அப்புறம் செயின், இந்த மூணு இது இருந்தது. அமேசானில் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்காங்க எனக்காக. சென்னையில் வச்சு இருக்கும்போதே கேட்பாங்க, உனக்கு அதை ஆர்டர் பண்ணி வாங்கி தரவா, இதை வாங்கி தரவான்னு. நான் எதுவுமே வேண்டாம் வேண்டாம் சொல்லிடுவேன். நான் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன்னா அதனால வேண்டாம் வேண்டான்னு சொல்லிடுவேன். வாங்கவே விட மாட்டேன். அவங்க அங்கே இருக்கிறதுனால இப்போ என் பர்த்டே கிஃப்டாக வாங்கினேன்னு சொல்லிட்டு ஆள் வாங்கி வச்சுருந்துருந்து வரும்போது கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு பர்த்டே அப்போவே எனக்கு ஃபோட்டோ எடுத்து இதான் உனக்கு பர்த்டே கிஃப்ட்டுன்னு அனுப்பியிருந்தாங்க. சரி, ஆசையாக வாங்கியிருக்காங்க, நம்ம என்னத்த சொல்ல அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். பாருங்கள், ஹார்ட்டில் அந்த பூங்கொத்து கொடுக்குற மாதிரி ஏதோ இருக்குது. அது அம்மாக்குன்னு சொல்லிட்டு பா பாப்பாட்ட சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கான்னு. ஆ சூப்பராக இருக்குது அப்படின்னுக்கிட்டு இருந்தா பாப்பா. அப்புறம் அப்பாவுக்கு போட்டு விட்றேன், நான் போட்டு விட்றேன்னு இருந்து போட்டுட்டு இருந்தா அது தலைவலியே போகலை. அப்புறம் அப்பா நானே போட்டுக்கிறேன் கொண்டா மக்களேன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வீட்டில் வந்து பேசிட்டு ஜாலியாக ரெண்டு பேரும் பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தோம்.
அப்புறம் காலையிலே கீழே இறங்கி வந்துட்டோம். அப்புறம் அம்மா செருப்புலாம் இருக்குது, பிள்ளை வந்திருப்பான்னு வெளியே வந்து பார்த்தேன்னா ஆளை காணோம். செருப்பை பார்த்துட்டு அப்போ அவன் எப்பயும் ஃபோன் ஊர்லேருந்து வந்தால் நமக்கு தானே ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணாமல் அங்கே கால் பண்ணி மேலேருந்து அவள் வந்து திறந்து அங்கே போயிட்டானா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கோயில் கூட காலையிலே ஏழு மணிக்கே பூஜை ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கோயிலுக்கு கிளம்ப வேண்டி இருந்தது. ஆனால் நாங்கள் வீட்டில் கெஸ்ட்டெல்லாம் வந்திருந்தனால அவங்களுக்கெல்லாம் சமைச்சிட்டு அவங்களுக்கும் காலையில் டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணணும்ல. ஸோ அந்த வேலை இருந்ததுனால நான் காலையில் பூஜைக்கு போகல. அம்மாவும் மற்றவங்கெல்லாம் கிளம்பி காலையிலே பூஜைக்கு போயிட்டாங்க. நாங்கள் பொறுமையாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போனோம். சாப்பாடெல்லாம் கோயிலே தந்தாங்க. இருந்தாலும் காலையில் அன்றைக்கி டிஃபன் ஒரு சில நாள் காலையில் டிஃபன் தர மாட்டாங்க, நைட்டுக்கும் கிடையாது. மதியம் மட்டும் சாப்பாடு இருக்கும். அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். ஆனால் பத்து பதினோரு நாளுக்கானும் சாப்பாடெலாம் போட்டாங்க நல்லா. கோயில் கூட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் நிறையா வீடியோ எடுக்கலை. ரீசன் என்னென்னா எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குமா, அதனால் நான் எடுக்கலை. எங்கள் வீட்டுக்காரங்களை எடுக்க சொன்னால் அவங்க அதுக்கு மேலே கூச்சப்பட்டுக்கிட்டு எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் அங்கங்கே பிட்டு பிட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோஸ் தான் அப்படியே மெர்ஜ் பண்ணி உங்களுக்காண்டி போட்டிருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களை நானும் அது லாஸ்ட்டு திருவிழாக்கு போனோம்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு திருவிழாவா எட்டாம் திருவிழா வீடியோவான்னு தெரியல, ஒன்பதாம் திருவிழா வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி போட்டு வச்சுருப்பேன். எங்கள் வீட்டுக்காரங்களை சாமி ஆடுற வீடியோவை எடுத்து தாங்களாம் போடுவோம், உங்கள் ஊர் கோயில் கூட தானே, உங்கள் ஊர் தானே, கொஞ்சம் எடுங்களான்னா சுத்தம் ஃபோனே தொட மாட்டேன், எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் தான் சரின்னு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்படியே லேசாக லேசாக யாரும் இல்லாதப்போ தான் எடுப்பேன். அதுவும் ஆள் இருந்தால் எடுக்க மாட்டேன். அதுக்குன்னு மெனக்கெட்டு இந்த டைமில் ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு காமாட்சம்மா சொன்னது, அப்போ வாங்குமா நம்ம இப்போ போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் போய் எடுத்தோம். அந்த வீடியோ தான் இது. இப்போ ஆளுங்கெல்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆளே இல்லாத சமயத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த பூ அலங்காரம்லாம் நல்லா அழகாக இருந்தது. அந்த பூ டெக்கரேஷன் எல்லாமே. அது நாங்கள் கோயில் பூஜை நடந்துட்டு இருக்கும்போது தான் டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாருமே வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இது பிளாஸ்டிக்கா ஒரிஜினலான்னு எல்லாம் டவுட்டில் பார்த்துட்டே இருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. நல்லா எல்லாமே ஒரிஜினல் தான். நல்லா சூப்பராக அழகாக. இந்த வருஷம் தான் இந்த மாதிரி பூ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியும் டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பூ டெக்கரேஷன் பண்ணி நான் பார்க்கல. இந்த தடவை பூ அலங்காரம்லாம் பண்ணி நல்லா செம்மையாக இருந்தது. அப்புறம் கோயில் கூட முடிஞ்சது. அவ்வளோ பூவெல்லாம் உருவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு டெக்கரேஷனையும் காணோம். கடைசி நாள் பார்த்தேன், பார்க்கும்போதெல்லாம் அங்கே அப்புறம் பூ இல்லை. நிறைய பக்கத்தில் எட்டுற தூரத்தில் இருந்து பூவெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வழக்கம் போல் கோயில் கூட ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். அதே மாதிரி இங்கேயும் நடந்துச்சு. ஆனால் இங்கே முளைப்பாரி கிடையாது. நம்ம கார்ட்டூன் வீடியோவில் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் எங்கள் ஊரில் கா முளைப்பாரிலாம் இருக்கும். இங்கே முளைப்பாரிலாம் இருக்காது. ஆனால் சாமிக்கு ஒவ்வொரு பூஜை, நிறைய பூஜை உண்டு. அது எனக்கு சரியாக தெரில. நானே கோயிலுக்கு ரொம்ப வரமாட்டேன். எப்போனா தான் வருவேன். வந்து அட்டண்டன்ஸ் போட்டு ஓடிடுவேன். சாமி ஆட்டம் பார்த்துட்டு போயிடுவேன். ஆனால் நல்லா தான் இருக்கும் கோயில் கூட. நல்லா பெரிய ஊர், இடமே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா கூட்டமாக இருக்கும்.
ஆம்பளை ஆளுங்களுக்கெல்லாம் உள்ள கோயிலுக்குள்ளே இடமே இருக்காது. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே பயங்கர கூட்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டே போய்ட்டு எல்லாம் ஆளாளுக்கு ஃபஸ்ட்டு போய் இடம் பிடிப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் கோயிலுக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சப்புறம் விளாட்டு சாமான் பிள்ளைகளுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பெயிண்டிங்கு ஏரோப்ளைனுன்னு எல்லாம் வாங்கி வீட்டுக்கு வந்ததுமே அது ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. எது எடுத்தாலும் நூறுரூபான்னு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கினாங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் ஆளாளுக்கு ஏன் இது ஒர்க் ஆகலை, உன் இது ஒர்க் ஆகலைன்னு ஆளாளுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. உன் இதை எனக்கு தான்ட்டு மாறி மாறி அப்புறம் பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு விளாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசி நாள் திருவிழா இது இது உள்ளே போக இடம் சுத்தமாக இல்லை. வீட்டில் நம்ம வீட்டு முன்னாடி சாமி வந்துட்டு போனதுக்கப்புறமா மறுபடியும் ஊர் சுற்றிட்டு வரோம். வரதுக்குள்ளே அங்கே கோயிலுக்குள்ளே ஃபுல்லாக இடம் இடம் பிடிச்சிருவாங்களா, உள்ளே இடம் இல்லைன்னதும் இந்த பக்கம் சாப்பிட்ற இடம் கோயில் மண்டபம் தான் இது. இங்கே தான் கல்யாணம், எனக்கெல்லாம் ரிசப்ஷன் நடந்தது இந்த இடத்துல தான். அங்கே டிவி ஓடுற மாதிரி இருக்குல்ல, அது வந்து லைவில் போயிட்டுருக்கும். யூடியூப் சேனல்லையுமே கண்ணங்குளம் கோயில் கூட வந்து லைவ்லேயே போயிட்டுருக்கோம். இடம் இல்லாதவங்க வெளியில் இந்த மாதிரி டிவி மாதிரி வச்சுருப்பாங்க, இதுலேருந்து பார்த்துக்கிடலாம். நாங்களாம் வெளியிலே தான் அப்புறம் இருந்தோம், ஏன்னா இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நடக்கிறதெல்லாம் வெளியில் டிவியில் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி உட்கார்ந்து பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இது வந்து இந்த சாமி வந்து எங்களுக்கு குடும்ப சாமியாக வருமா. அதாவது நிறையா அதாவது சொந்தம் நிறைய பேர் வருவாங்கள்ல, அதாவது சொக்காரு அப்படி இப்படி சொல்லுவாங்கள்ல, அவங்க எல்லாருமே கும்பிடுற சாமி இந்த சாமி போல் இருக்குது. இவங்களுக்கு ஈவினிங் கடைசியாக நடக்கும் பூஜை. இவங்களுக்கு உள்ள செங்கடாகர சாமிக்கு, அப்புறம் இன்னொரு அந்த பக்கம் சொடலை மாட சாமி, மூணு சாமிக்கு ஒரே நேரத்தில் பூஜை ஈவினிங் நடக்கும். அதோட கோயில் கூட முடிஞ்சுது வியாழக்கிழமை ஈவினிங்கோட. அப்புறம் நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே தான் கொடியிறக்கம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொடியிறங்கினதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்க. இந்த கிளிப் வந்து நான் அதுக்கு முன்னாடியே சும்மா எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னு அஞ்சு கிராமம் போகும்போது எடுத்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ தான் அந்த கிளிப்பு. அப்புறம் ஃப்ரைடே கொடி இறங்கினதுக்கு அப்புறம் இவங்களை கொண்டு போய் நான் வழக்கம் போல் அஞ்சு கிராமத்தில் கொண்டு போய் விட்டுட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா இவங்க ஃப்ரைடே கிளம்பிட்டாங்க. அடுத்து அம்மா அப்பா சென்னைக்கு மாதம் மாதம் போவாங்கள்ல அப்பாவுக்கு செக்கப்புக்கு, அது மாதிரி அப்பா அம்மாவும் நெக்ஸ்ட் டே அடுத்து சனிக்கிழமை அவங்களும் கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு நல்லா உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு, குடலேத்த மாதிரி பிடிச்சிக்கிச்சு. அம்மா வந்து குடலேத்தெல்லாம் தட்டி எடுத்து தான் கொஞ்சம் விட்டுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் பாப்பா நல்லா இருக்கா. மருந்தெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்து தான் மண்டே ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேன். ஏன்னா ஆல்ரெடி அவ்வளோ கோயில் கொடைக்குமே நான் லீவ் எடுத்துட்டேன்னா அவங்க அப்பாலாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் தான் ஸ்கூல் போனேன். அதுக்கப்புறம் மூணு நாள் நாங்களே கோயில் கூடன்னு லீவ் போட்டோம். அப்புறம் உடம்பு சரியில்லை அப்படின்னு இன்றைக்கி மண்டே கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். பாப்பா நல்லபடியாக போயிட்டு வந்துட்டா. அவ்வளோதான் மக்களே, இப்படி தான் எங்கள் கோயில் கூட போச்சு. கோயில் கூட வீடியோவை எனக்கு ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் கொஞ்சம் கூச்சப்படாமல் எடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன் மக்களே. Thank you.